ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்ம வினைகளை நீக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய கர்ம வினைகள் தொடர்பாகத்தான் நமக்கு வந்து இந்த ஜென்மம் என்பதை உருவானது. இந்த கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் நவ கிரகங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தருகிறதுன்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கர்ம வினைகளின் படிதான் பலனை வந்து தரக்கூடியவராக சனீஸ்வர பகவான் இருக்கிறார். அதனால தான் சனீஸ்வர பகவானின் பார்வை ஒருவர் மீது பட்டு விட்டாலே அவருடைய வாழ்க்கையில தலைகீழாக மாறும் என்று கூறப்படுகிறது. ஏழரை சனி என்று கூறப்படக்கூடிய ஏழரை ஆண்டுகளில் வந்து ஒருவருடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாறி வேறொரு பரிமாணத்தில் வந்து இருப்பார்கள். அந்த அளவிற்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாகத்தான் சனீஸ்வர பகவான் இருக்கிறார். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானின் ஆதிக்கத்தில் இருந்து விடுபடணும்னு சொன்னால் நம்மளுடைய கர்ம வினைகளை வந்து நாம் குறைச்சி கொள்ளணும். கர்ம வினைகளை குறைக்கிறதுக்கு வந்து பலவிதமான வழிபாடுகளும் பரிகாரங்களும் இருக்கிறது. அந்த பரிகாரங்கள் மற்றது வந்து அந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்ளும் பொழுதுதான் நம்மளுடைய கர்ம வினைகள் குறைவதோடு மட்டுமல்லாமல் சனீஸ்வர பகவானின் பாதிப்பில் இருந்து நாம் தப்பிச்சு கொள்ள முடியும். அதாவது அதை பற்றி தான் நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். ஒருவருடைய வாழ்க்கையை வந்து ஆட்டி படைக்கக்கூடிய கிரகமாகத்தான் சனீஸ்வர பகவான் இருக்கிறார். ஆனால் சனீஸ்வர பகவானையே ஆட்டி படைத்த தெய்வங்களாக இரண்டு இரண்டு தெய்வங்கள் தான் இருக்கிறாங்க. அவர்கள் தான் விநாயகர் மற்றது ஆஞ்சநேயர். விநாயகருக்கும் ஆஞ்சநேயருக்கும் கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வந்து இருக்கிறது. மேலும் சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் விலக்க அவர்கள் வந்து அருளாசி புரிவார்கள். அந்த வகையில தான் இந்த பதிவில் ஆஞ்சநேயர் வழிபாட்டை பற்றி பார்க்கலாம். பொதுவாக ஆஞ்சநேயரை வியாழக்கிழமை, சனிக்கிழமை, மூல நட்சத்திரம் போன்ற நாட்களை வழிபாடு செய்யும் வழக்கத்தை வச்சிருப்போம். சனீஸ்வர பகவானின் தோஷம் நீங்க வேண்டும் என்றதுக்காக பலரும் சனிக்கிழமை வந்து ஆஞ்சநேயர் வழிபாட்டை செய்வாங்க. அவ்வாறு மேற்கொள்ளும் பொழுது ஒரு வழிபாட்டு முறை என்பது இருக்கிறது. அந்த முறையை நாம் பின்பற்றினோம் அப்படின்னு சொன்னால் உடனே வந்து கர்ம வினைகள் குறைய வந்து ஆரம்பிக்கும், சனி தோஷம் விலக ஆரம்பிக்கும். இந்த வழிபாட்டை சனீஸ்வர பகவான் மற்றது ஆஞ்சநேயர் இருக்கக்கூடிய ஆலயத்தில் தான் செய்யணும். அதுலேயும் குறிப்பாக சனீஸ்வர பகவானுக்கு என்று தனி சந்நிதி இருக்கக்கூடிய ஆலயத்தில் தான் இந்த வழிபாட்டை நாம் செய்யணும். சனிக்கிழமை அன்று சனீஸ்வர பகவானுக்கு முன்பாக இரண்டு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். பிறகு வந்து சனீஸ்வர பகவானுக்கு முன்பாக நின்று கொண்டு மனதிற்குள்ள வந்து ஆஞ்சநேயரை நினைத்தவாறு ஆஞ்சநேயரின் நாமத்தை வந்து மந்திரத்தையும் வந்து கூறி வழிபாடு செய்யணும். இப்படி சனீஸ்வர பகவானுக்கு முன்பாக நின்று ஆஞ்சநேயரை நினைத்து நாம் வழிபாடு செய்ய ஆரம்பித்தோம்னு சொன்னாலே உடனே வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானால் எந்தவித கெடுதல்களும் வந்து ஏற்படாது. முழு மனதோடு ஆஞ்சநேயரை இந்த முறையில் வழிபாடு செய்தோம்னு சொன்னால் சனீஸ்வர பகவானால் எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாது. மேலும் வந்து கர்ம வினைகளும் முற்றிலும் நீங்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.